அன்புள்ள நேயர்களே வணக்கம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், கவியரசு கண்ணதாசன் கண்ணன் மீது ரொம்ப ஈடுபாடு கொண்டவர் என்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதே போலவே அவர் வடக்க தெற்க, ஏன் மேற்கேன்னுட்டு கூட வச்சுக்கலாம், இந்த ரெண்டு பெருமாள் இடத்துலையும் அவருக்கு அதீதமான பக்தி. ஒன்று அந்த திருவேங்கடவன் திருப்பதி மலையில் இருக்கக்கூடிய அந்த பெருமாள், ரெண்டாவது குருவாயூரப்பன். குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள், ஒரு வாய் சோறு ஊட்டும் தாய்முன் உட்கார்ந்திருப்பதை பாருங்கள் என ரொம்ப அழகாக அந்த குருவாயூரை பற்றி விசேஷமாக எழுதினவர். அந்த பாடலை திருப்பி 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 கேட்டுக்கிட்டே இருப்பாராம். அதே மாதிரி குமுதத்தில் அவர் எழுதுகிறார். எழுதும்போது மாதம் ஒரு முறை எனக்கு எப்பொழுதெல்லாம் மனது சரியாக இல்லாமல் இருக்குமோ அப்பொழுதெல்லாம் கடகடனிட்டு சென்னையிலிருந்து புறப்பட்டு திருப்பதிக்கு சென்று வந்து விடுவேன் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ அவர் ஒரு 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 கட்டத்தில் திருப்பதியில் போயிட்டு உண்டியல்ல போயிட்டு அவர் ஒரு ஒரு விஷயத்தை போட்டார். என்ன போடுறார் தெரியுமா? அதை தான் இந்த பதிவில் நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா திருப்பதியை நினைத்தாலே, அதாவது திருப்பதி மலையை நினைச்சாலே வினைகளெல்லாம் போயிடுங்கிறார். அவர் திருப்பதி பேரில் எவ்வளோ பெரிய ஒரு ஈடுபாடு இருந்தது. அந்த திருப்பதி பெருமானுடைய பெருமையையே ஒரு அழகான பாட்டில் எழுதியிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், மூன்று தெய்வங்கள் அப்படின்ட்டு ஒரு படம் வந்தது. அதில் இந்த தளிகை போட்டு அந்த திருப்பதிக்கு போவாங்க, அந்த கூட்டமாக போவாங்க அந்த குடும்பத்தோட. அப்போது அந்த வீட்டினுடைய தலைவன் பாடுவார், திருப்பதி சென்று திரும்பி வந்தால் ஒரு திருப்பம் நேருமடா. அழகாக எழுதுறார் பாருங்க. திருப்பதி திருப்பதி சென்று திரும்பி வந்தால் ஒரு திருப்பம் நேருமடா, உன் விருப்பம் கூடுமடா, நீ திறந்திட நினைக்கும் கதவுகளெல்லாம் தானே திறக்குமடா, உன்னை தர்மம் அணைக்குமடா. தர்மம் இல்லையா? கலியுக தர்மம் இல்லையா அங்கே நிற்கிறது? பெருமாளா நிற்கிறார், கலியுக தர்மமே அல்லவா நிற்கிது. அதே நேரத்தில் இன்னொரு திருட்டுத்தனம் பண்ணாதேங்கிறார். ஊருக்கு மறைக்கும் உண்மைகளெல்லாம் நீ எல்லாம் ஆடிட்டர்கிட்ட போய் மறைச்சிடலாம், நீ வக்கீல்கிட்ட மறைச்சிடலாம், எல்லாரையும் பக்கத்து வீட்டுக்காரனை மறைச்சிடலாம், குடும்பத்து உறுப்பினர்கள்கிட்டே மறைச்சிடலாம், பெத்த பிள்ளைங்க கிட்ட மறைக்கலாம், கட்டின மனைவி கிட்ட மறைக்கலாம். ஆனால் ஊருக்கு மறைக்கும் உண்மைகளெல்லாம் வேங்கடம் அறியுமடா. அவன் நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பான், அதனால அவன்கிட்ட மட்டும் வச்சுக்காத. அப்ப மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நடந்துக்கிறவன் பிரார்த்தனை பண்ணாதான் அது பலிக்கும். அவங்க போய் பிரார்த்தனை பண்ணணும். ஊருக்கு மறைக்கும் உண்மைகளெல்லாம் வேங்கடம் அறியுமடா, நீ உள்ளதை சொல்லி கருணையை கேட்டால். தப்பு பண்ணாலும் நான் தப்பு பண்ணிட்டேன் பெருமாளே என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னுட்டு சொல்லு. தப்பை மறைச்சிக்கிட்டு நான் நல்லது தான் பண்ணியிருக்கிறேன் போய் நிற்காது, அவனுக்கு தெரியும். ஊருக்கு மறைக்கும் உண்மைகளெல்லாம் வேங்கடம் அறியுமடா, நீ உள்ளதை சொல்லி கருணையை கேட்டால் உன் கடன் தீருமடா. இந்த கடனுங்கிற வார்த்தை அற்புதமான வார்த்தைங்க. அவருக்கு கடன் தீருதோ இல்லையோ, நம்ம கடன் அவர் தீர்த்துருவாராம். அதுக்காக தான் அவரே கடன் வாங்கி வச்சிருக்கிறாராம். உன் கடன் தீருமடா, செல்வம் உன்னிடம் சேருமடா என்கிறார்.
செல்வம் கண்ணதாசனுக்கு அப்படி செல்வம் சேர்ந்ததாங்கிறான். எவ்வளவோ கடன் இருந்ததுங்க அவருக்கு, எல்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு பாருங்க, எல்லா பிள்ளைகளும் பிரமாதமாக இருக்கிறாங்க. அத்தனை செல்வங்களும் அவரிடத்திலே இருக்கிறது. அவர் ஒரு காலத்தில் அவர் வாழ்நாள் இருக்கும்போது நிறைய கடன் வாங்கினார். என்ன பண்ணுறதுனே தெரியல. போய் ஜப்திக்கு கையெழுத்து போட்டார், வீடு ஜப்தியாச்சு, இதெல்லாம் அவரே எழுதியிருக்கிறார். இன்றைக்கி பாருங்க, இன்றைக்கி அவருடைய பிள்ளைகளெல்லாம் நல்லாவே இருக்கிறாங்க. ஊருக்கு மறைக்கும் உண்மைகளெல்லாம் வேங்கடம் அறியுமடா, அந்த வேங்கடம் அறியுமடா, நீ உள்ளதை சொல்லி கருணையை கேட்டால் உன் கடன் தீருமடா, செல்வம் உன்னிடம் சேருமடா. அடுத்த வார்த்தை எழுதுறார் பாருங்க, எரிமலை போலே ஆசை வந்தாலும். இந்த ஆசை தான் மனுஷனை அழிச்சிடும். எரிமலை போல, அந்த ஏன் எரிமலைங்கிற வார்த்தையை போடுறாருன்னா, இந்த ஆசை அப்படியே அழிச்சிடுவான். எரிமலை பக்கத்தில் போய் நின்னா என்ன பண்ணும்? எரிமலையும் அழிஞ்சிடும், அது பக்கத்தில் நிற்கதையும் அழிச்சிடும். அந்த மாதிரி இந்த ஆசையானது ஆசைப்படுபவனை அழித்து விடும். பல அழிவுகளுக்கு அதுவே காரணமாகிவிடும். இப்போ கொலை கொள்ளை எல்லாம் எப்படிங்க நடக்குது, எதனால் நடக்குது? இதுதானே காரணம். அதை தான் சொல்றார், எரிமலை போல ஆசை வந்தாலும் திருமலை தணிக்குமடா, நெஞ்சில் சமநிலை கிடைக்குமடா. நெஞ்சில் சம, இதை விட என்னங்க? அப்படி என்ன அர்த்தம்? எவ்வளவோ கடகடன்னுட்டு போகிறான், எவ்வளவோ டென்ஷனு, எவ்வளவோ கவலை. போய் திருமலைக்கு போயிட்டு அந்த பெருமாளை ஒரே ஒரு நிமிஷம் ஜெருகண்டி ஜெருகண்டின்னு சொல்லும்போது அவரை பார்த்துட்டு வெளியில் வந்தா ஜில்லுன்னுட்டு மனசு ஆயிடுதான். போய் பார்த்தவங்க பல பேர் சொல்கிறாங்க, எவ்வளவோ கஷ்டத்தோடு போனேன், எவ்வளவோ உடம்பு சரியில்லாமல் போனேன், ஆனால் அவனை ஒரு கணம் பார்த்தவொடனே வெளியில் வரும்போது எல்லா கஷ்டமும் மறைஞ்சிடுச்சிங்க. கஷ்டம் இருக்கோ இல்லையோ, ஆனால் அந்த உணர்வு, அந்த தெம்பு, அந்த தைரியம், இதெல்லாம் யாரு கொடுக்கறது? பெருமாள் தானே கொடுக்குறாரு. எரிமலை போலே ஆசை வந்தாலும் திருமலை தணிக்குமடா, நெஞ்சில் சமநிலை கிடைக்குமடா. உன் எண்ணங்கள் மாறும், வண்ணங்கள் மாறும், நன்மைகள் நடக்குமடா. அங்கே போனவனே நம்முடைய எண்ணங்கள் மாறி விடுவான். என்ன பண்ணலாம்னுட்டு பெருமாள் அங்கேயே அவனுடைய மூளையில அப்படியே தோன்ற வச்சிருவாராம். சரி, முதல்ல போயிட்டு அந்த ஆளை போய் பார்ப்போம், அவர் மூலமாக இந்த பஞ்சாயத்து வைப்போம், இது ஈஸியாக முடிஞ்சிடும். சொன்ன மாதிரியே அவரை போய் பார்த்தா ரொம்ப எளிதாக நம்முடைய கஷ்டங்களெல்லாம் தீர்ந்துவிடும். எண்ணங்கள் மாறும், வண்ணங்கள் மாறும், நன்மைகள் நடக்குமடா, உள்ளம் நல்லதே நினைக்குமடா. அதுக்கு பிறகு கெட்ட எண்ணங்களே மனசுல வராதான். அதுக்கப்புறம் இந்த பெருமாளை பற்றி ரொம்ப அழகாக சொல்றார். ஆதி ஆன உயர் நீதி ஆன வெங்கடேஸ்வரா, அஞ்சல் என்ற கரம் ஒன்று காவல் தரும் வெங்கடேஸ்வரா, சங்கு கொண்டகரம் மங்களங்கள் தரும். இந்த ரொம்ப விசேஷம் பாருங்க, சக்கரத்தை விட்டார் பாருங்க. ஏன்னா பெருமாளுக்கு ரொம்ப நாள் அங்கே சக்கரம் கிடையாது. சங்கு மட்டும் சக்கரத்தை வந்து தொண்டமான் சக்கரவர்த்திக்கு கொடுத்து அனுப்பிட்டார். சங்கு கொண்டகரம் மங்களங்கள் தரும் வெங்கடேஸ்வரா, தஞ்சம் என்றவர்கள் நெஞ்சில் அன்பு தரும், தஞ்சம் என்றவர்கள் நெஞ்சில் அன்பு தரும் வெங்கடேஸ்வரா.
இதை தான் அவர் சொல்லிட்டு இப்படிப்பட்டவர் என்ன பண்ணாருன்னா, சொல்கிற மாதிரியே ஒரு தடவை நேராக திருப்பதிக்கு போனாராம். திருப்பதிக்கு போனால் நம்ம எல்லாம் சுற்றி வருவோம், பிரகாரத்தில் வருவோம். அங்கே பெரிய உண்டி ஒன்று மஞ்சள் துணியை கட்டி வச்சுருக்கு. அங்கே போய் நோட்டு கட்டுக்கட்டாக போடுவாங்க. சில பேர் வெள்ளி போடுவாங்க, சில பேர் தங்கம் போடுவாங்க, சில பேர் தாலியை போடுவாங்க, எதை போடுவாங்க. ஆனால் கவிஞர் என்ன தெரியுமா போட்டார்? ரொம்ப அற்புதமான ஒரு கவிதையை போட்டார். அவருக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு பெருமாள்கிட்ட ஒரு பிரார்த்தனை கவிதை வைக்கிறார். என்ன கவிதை தெரியுமா? ரொம்ப அழகான கவிதை. என் கடனை தீர்ப்பாய் இறைவா. அந்த கவிதையினுடைய முதல் வரி, என் கடனை தீர்ப்பாய் இறைவா திருமலை வாழ் வெங்கடேச பெருமாள் வேந்தனே, மங்காத செல்வம் எனக்கு அள்ளி தினமும் தருவாயேல் நல்வழியில் வாழ்ந்திருப்பேன் நான். மங்காத செல்வம், ஆண்டாள் சொல்றா இல்லையா, நீங்காத செல்வம், அதுதான் இந்த இடத்துல மங்காத செல்வம். அந்த செல்வத்தை கண்ணதாசனுக்கு தந்தாரா இல்லையா அந்த பெருமாள்? தந்தாரே. 1981 காலமான அந்த கவிஞருக்கு இன்னைக்கு 43 வருஷம் கழிச்சும் எங்க தொட்டாலும் அவருடைய பெருமை, அவருடைய பாடல்கள் நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? அவர் மறைந்தாலும் அவர் புகழ் மறையவில்லையே. அவர் கண்ணனுக்கு தாசன் என்கிற பெயர் இன்னைக்கு நிலைத்திருக்கிறதே. இந்த திருப்பதிக்கு சென்று திரும்பி வந்தால் ஒரு திருப்பம் நேரும் பாட்டு எல்லா இடத்துலையும் ஒலித்து கொண்டிருக்கிறதே. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? மங்காத செல்வம் எனக்கு அள்ளி தினமும் தருவாயேல் அப்படின்னுட்டு கேட்டார் இல்லையா? சூட்சுமமான அந்த செல்வத்தை வாரி வாரி வழங்கினான். அந்த பாட்டை நம்ம பாடினோம்னா நமக்கும் அந்த செல்வத்தை திருப்பதி பெருமாள் வழங்குவார் என்பதிலே எந்த ஒரு ஐயமும் இல்லை.